அதாவது சத்தியத்தை பொறுத்தவரை நல்லா விளங்கிக்கிறேன்னு சில ஆளுக்கு சத் எதுக்கு தான் சத்தியம் அப்படி அப்படி ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கிறாங்க. சத்தியம் என்பதற்கு சில ஒரு அளவுகோல் இருக்குது. நான் ஒன்றை சொல்றேன், நான் சொல்லும் போது யார்கிட்ட சொல்றேன்? உங்கள்கிட்ட சொல்றேன். நான் வந்து ஒரு முஸ்தபாட்ட போய் ஒரு செய்தியை சொல்றேன். நான் சொல்லும் பொழுது அந்த முஸ்தபா வந்து நம்ப மறுக்கிறார். மறுத்தா நான் சத்தியம் செஞ்சு சொல்லலாமான்னு கேட்டா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. என்ன கண்டிஷன்? நான் சத்தியம் செய்து சொன்னால் அந்த முஸ்தபா நம்பணும். சத்தியம் செஞ்சாலும் நம்ப மாட்டான். அப்ப சத்தியமான செய்யக்கூடாது. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், சொன்னோன்னு அப்படியா சரிங்க நீங்க சத்தியம் பண்ணிட்டீல்ல நான் அப்படி நம்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆளா இருந்தா தான் நீங்க என்ன செய்யணும், சத்தியம் பண்ணி சொல்லணும். நீங்க சும்மா சொன்னாலும் அவன் நம்ப போறது இல்ல. சத்தியம் பண்ணாலும் பொய் சத்தியம் செய்வேன்னு நினைக்குவான். அப்படி இருக்குமே ஆனால் சத்தியத்தை வீணாக்குறதுன்னு அர்த்தம். நீங்க சத்தியம் பண்ணவனு அப்படியா நீங்க சத்தியம் பண்ணிட்டீல்ல சரிதான் அப்படின்னு ஏற்றுக்கொண்டா தான் நீங்க சத்தியம் பண்ணி பிரச்சனையை ஓய்க்கலாம். இப்படின்னு நான் சொல்லல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், யமீனுக்க நீ சத்தியம் செய்வதாக